சூரபத்மனின் அமைச்சன் தர்மகோபன் என்பவன் மற்ற அமைச்சர்களையும் அழைத்துக் கொண்டு போருக்குப் புறப்பட்டான். எப்போதும் அறத்திற்கு மாறான செயல்களையே செய்தவன் தர்மகோபன். சூரனுக்கும் அறத்திற்குப் புறம்பான வழிகளையே எடுத்து உரைத்தவன். ஆதலால் கச்சியப்பர் தர்மகோபனை நல்லறப் பகைஞன் என்று குறிப்பிட்டார். தர்மகோபன் புண்டரீகம் என்ற யானையின் மீது ஏறி போர்க்களத்திற்குச் சென்றான். இந்திரன் என்னும் பூதப்படை வீரன் புண்டரீக யானையின் மீது ஏராளமான கணைகளை விடுத்துத் தாக்கினான். அதனால் வருந்திய யானை தனது துதிக்கையால் எதிரிகளை தாக்கியது. இந்திரன் 1000 கொடிய அம்புகளை மீண்டும் புண்டரீகத்தின் மீது எய்தான். அது மூர்ச்சித்து விழுந்தது. தனது யானை வீழ்ந்ததைக் கண்ட தர்மகோபன் பூத வீரனான இந்திரனின் மீது கணைகளை வீசினான். பூத வீரன் சளைக்காமல்